அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன், நீலமேக சுவாமி அனுகிரகம், ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன், ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சரவணபவ, ஓம் நம சிவாய, ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்கா பரமா தஸ்மணி குருவே நமக. இப்போது நாம் காணவிருப்பது விளக்கு பூஜை. நம்ம விளக்கு ஏற்றி இந்த சில போற்றி திருடலை பாடினாலே விளக்கில் எல்லா தெய்வங்களும் மகாலட்சுமியோட அருள் குடிகொண்டு நமக்கு அருள் பாலிப்பாள் என்பது ஐதீகம். ஒரு குறிப்பிட்ட சில வினாடிகளை சொல்ல போகிறேன். ஒன்றும் பெருசாக போட்டுட்டு நீங்கள் கேட்டால் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். சொல்லணும் எதாக இருந்தாலும் விளக்கேற்றும் போது இந்த போற்று திருடலை சொன்னால் எல்லாம் வல்ல இறைவனோட அருள் எல்லோ தெய்வங்களும் விளக்கில் அமர்ந்து உங்களுக்கு அருளாசி புரிவார்கள் என்பது எல்லளவும் மாற்றம் கிடையாது. அதுக்காக தான் விளக்கு ஏற்றுவது, தீபம் ஏற்றுவது மிகச்சிறப்பு. இதுக்குன்னே எப்போதுமே கார்த்திகை மாதம்னாலே கார்த்திகை தீப திருவிழானே எப்போதும் கொண்டாடுவது. பாருங்கள், இறைவன் செயல் கவுளி கூட அடிக்குது. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இறைவன் செயலால் சிறு சிறு காணொளிகளாக உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவன்களுக்கு கண்டு கோடான கோடி நன்றி. அந்த வாய்ப்பை உங்களுக்கும் நான் பகிர்ந்தளிப்பதில் உங்களுக்கும் கோடான நன்றி. இதன் மூலம் இறைவன் அருள் பெருக வாழ்க வளமுடன் தேய்ச்சிட்டோம்னா இப்போது நம் சில செயல்களுக்கு செல்லலாமா? ஓம் சுபலட்சுமியாய போற்றி, ஓம் காமவல்லி லட்சுமியாய போற்றி, ஓம் ராஜலட்சுமியாய போற்றி, ஓம் கிரகலட்சுமியாய போற்றி, ஓம் சீதா லட்சுமியாய போற்றி, ஓம் தனலட்சுமியாய போற்றி, ஓம் தானிய லட்சுமியாய போற்றி, ஓம் சந்தான லட்சுமியாய போற்றி, ஓம் சௌபாக்கிய லட்சுமியாய போற்றி, ஓம் விஜயலட்சுமியாய போற்றி, ஓம் வீரலட்சுமியாய போற்றி, ஓம் லட்சுமியாய கஜலட்சுமியாய போற்றி, ஓம் ஜெயலட்சுமியாய போற்றி, ஓம் மகாலட்சுமியாய போற்றி, ஓம் சொர்ணலட்சுமியாய போற்றி, ஓம் தைரிய லட்சுமியாய போற்றி, ஓம் ஜோதி லட்சுமியாய போற்றி, ஓம் வரலட்சுமியாய போற்றி, ஓம் திரிபுர சுந்தரியை லட்சுமியாய போற்றி, ஓம் அனந்த லட்சுமியாய போற்றி, ஓம் அன்னலட்சுமியாய போற்றி, ஓம் அலங்கார லட்சுமியாய போற்றி, ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, ஓம் ஆங்கார லட்சுமியாய போற்றி, ஓம் சுந்தர லட்சுமியாய போற்றி. ஓம் சர்வ மங்கள லட்சுமியாய போற்றி. ஓம் சர்வ துக்க நிவாரண லட்சுமியாக போற்றி. நவக்கிரக லட்சுமியாக போற்றி. ஓம் ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிகளே போற்றி போற்றி போற்றி. தெளிவாக சும்மா ஒரு 2-3 நிமிடம் தான், ஒன்றும் பெருசாக கிடையாது. நீங்கள் விளக்குற நேரத்தில் இதை மட்டும் சொன்னால் போதும். விளக்கோட அருமை எல்லோருக்கும் தெரியும். காலையில் இந்த தீபத்தில் நின்று இது விளக்கேற்றி இந்த சொன்னாலே அனைத்து மகாலட்சுமி அனைத்து இறைவன்களும். அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் கணபதி மூலம் மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிங்க. எல்லாம் வல்ல இறைவனால் அருள் நிச்சயம் நல்லது நடக்கும். காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.